उग्रं वीरं महाविष्णुं ज्वलन्तं सर्वतोमुखम् नृसिंहं भीषणं भद्रं मृत्युमृत्युं नमाम्यहम्।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பொருள் இல்லார்க்கு உலகில்லை. பொருள், செல்வம், லக், அதிர்ஷ்டம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டோம்னா நிறைய ஓடுறது. ரைட். பட் இந்த கான்சியஸ் ஒன்றும் உள்ள சொல்லுவது இல்லையா, இது உண்மை. இதுக்கான கேள்வி முக்கியமாக லவ்லி கேட்டதா அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். பெரும்பாலும் ஒரு சில குரூப் எனக்கு மட்டும் ஏன் இப்படியே ஆனது அப்படின்னு நிறைய பேர் அந்த கொஸ்டினை கேட்டு கூட நிறைய வீடியோஸ் போட்டிருக்காங்க. ஸோ என்னோட அனுபவ ஞானம் மட்டும் கொஞ்சம் உங்களோட பகிர்ந்துக்கலாங்கிற ஒரு விஷயம். ஒரு சில பொருட்களை கொண்டு வந்து வெண் சங்கு, சங்கு தோரணங்கள், சாலை கிராமம், இந்த மாதிரி இயற்கை வஸ்துக்களை வைக்கிறது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க. உண்மையும் கூட, அதில் ஒன்றும் தவறில்லை. ஒரு சாலை கிராமத்தை பெருமாளை பாவிச்சு நம்ம வச்சு கூடையே வச்சுட்டு இருக்கிறச்சு அது வந்து நமக்கு என்ன தேவையோ அதை கட்டாயம் கொடுத்துரும். அது ஒன்றும் நெல்முனை அளவும் சந்தேகம் இல்லை. ஒரு சிலர் வந்து இந்த வியாபாரத்தில் வந்து நிறைய எதை தொட்டாலும் வந்து அவங்களுக்கு துலங்குறது இல்லை அப்படிங்கிறத ஜாதக ரீதியாக அந்த முடக்கு நட்சத்திரங்கள் பார்ப்போம். என்ன யோகத்தில் பிறந்தாங்க, பத்தாம் பாவம் எப்படி இருக்கிறது, சனி பகவான் எப்படி இருக்காரு, இதெல்லாம் பார்த்து நிறைய அன்பர்கள் வந்து உங்களை டைரக்ட் பண்ணி நல்ல வழியில் கொண்டு போகக்கூடும். உண்மை. ஒரு சிலருக்கு வந்து அந்த மனோ ரீதியா போய் அட்டாச் ஆகிட்டாங்கன்னா தான் அது கிடைக்கிறது. இந்த சைக்காலஜி ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்ப இந்த விரலி மஞ்சள் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வச்சு சாமி கும்பிடுவாங்க. என்னை பொறுத்த அளவுக்கு வந்து ஒரு சில ரெண்டு மூணு விஷயங்கள் என் வாழ்க்கையில நான் பட்ட அனுபவங்கள். இந்த விரலி மஞ்சளை மாதிரி குண்டு மஞ்சள்னு ஒண்ணு இருக்கிறது. அந்த குண்டு மஞ்சளை வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அம்மிக்கல்ல தான், மிக்சியில் அடிக்கக்கூடாது, அம்மிக்கல்ல அரைச்சு அதை ஒரு பிள்ளையார் பிடிச்சு நிச்சயம் மாவளை அதுக்கான திலகம்லாம் இட்டு அதுக்கு ஒரு மாலை ஒன்று போடணும். சுக்கிரன் சம்பந்தப்பட்டதும் பஞ்சு. நார்த் இந்தியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பஞ்சுலேயே திருகி திருகி ஒரு மாலை மாதிரி செய்வாங்க. அதாவது அந்த மாலையை பருத்தி, அதாவது அந்த இடத்துல சுக்கிரனோட விஷயம் வச்சு அதுக்கு முடிஞ்சா இன்ஸ்டால் பண்றது ஒரு சின்ன வெத்தலையா கூட இருக்கலாம், இல்லை ஒரு சின்ன வாழை இலையா இருக்கலாம், இல்லை ஒரு பாக்கு இலையா இருக்கலாம். இது ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் அதான் மகாலட்சுமியா பாவிச்சு அரைக்கிறப்பயே நீங்க மகாலட்சுமியை, அதாவது செல்வம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், செல்வத்தின் தாய், நீங்கள் எப்படி வேணாலும் லேர்ன் பண்ணிக்கோங்க. எந்த நோ கேஸ்ட் நோ கிரீட்ங்க. அவங்கவுங்களுக்கு செல்வாக்கு, இது செல்வத்தின் தாய், அவ்வளோதான். அதை ஒரு உருவமாக பிடிச்சி அதுக்கு அந்த பஞ்சில் ஒரு சின்ன மாலை, ஒரு ஃப்ளவர், அதை பஞ்சை பிடிக்கிறப்ப மஞ்சள் வச்சு தான் பிடிப்பாங்க. பார்க்க அழகாக ஒரு மாலை மாதிரி வரும். பெரும்பாலும் நார்த் இந்தியன் செய்வாங்க. இந்த மாதிரி வச்சு சங்கல்பம் பண்ணிக்கிறதுல வந்து உடனடி பலன்கள். அதாவது கழுத்து மட்டும் இருக்கு எனக்கு, எதை எது பண்ணாலும் ஒரு சுபிட்சமே இருக்கிறது இல்லை, இன்னொன்று கடன் தொல்லை, இந்த மாதிரி கேட்குற மாதிரி இது செஞ்சு பாருங்க. ஒரு சிலர்கிட்ட கையில காசே நிற்காது, வரவு செலவு எப்ப பார்த்தாலும் டெபிசிட் பட்ஜெட்டாகவே இருக்கும். இவங்களுக்கும் ஒரு அருமருந்து இதுதான். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த சுபிட்சம்ங்கிறது வந்து ஒரு ஒரு பர்சன்ட் கூட இருக்காது, அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. இந்த குண்டு மஞ்சளை உண்மையா நேமனிஷ்டையா எதுக்காக நீங்க வேண்டி செய்றீங்களோ அது பிள்ளையார் பிடிக்கலாம், பட் அதுக்கு திலகமிட்டு மாவிலை வச்சு இந்த பருத்தியில வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன மாலை செஞ்சு போட்டு ஃபார்ட்டி எயிட் டேஸ் வச்சுக்கோங்க. உங்க இதில் மாற்றங்கள் நிச்சயம் நிகழுங்கிறது எனக்கு அறுதிட்டு சொல்ல முடியும். அப்புறம் ஃபார்ட்டி எயிட் டேஸ்க்கு அப்புறம் அதை வந்து நீர்நிலைகள் இருக்கிறது. அந்த காலத்தில் எங்களுக்கு கிணறு இருந்தது, கிணறுல இறக்கி. அதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு முறை இந்த பெருக்க கொடுக்கக்கூடிய தன்மை, பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்கு அந்த நாவல் பழம் வச்சு நதி தீரங்கள்ல வந்து வேண்டுதல், சப்தகன்னிகளை வேண்டுதல் பண்றது அப்படிங்கிறதெல்லாம் வந்து செல்வாக்கு உங்களுக்கு ரொம்ப பெருக்கி கொடுக்கும். எப்ப பொழப்பத்தை எனக்கு மட்டும் எப்படியாது, நான் மட்டும்தான் அப்படி இருக்கேன்னா உங்களை ஐசோலேட் பண்ணிடுற கடவுள். எனக்கும் வரும், நானும் நாலு பேர் மாதிரி நல்லா இருப்பேன் அப்படி. அப்ப கம்பேரிஷன், அடுத்தவங்களை பார்த்து கம்பேரிஷனே வச்சுக்க கூடாது. எனக்கு தேவையானது கட கடவுள் கொடுப்பாரு அப்படிங்கிற அந்த ஒரு துளி, ஒரு பீஜம், ஒரு விதை விழுந்துருச்சுனாலே உங்களுக்கு செல்வாக்கு. Thank you.